ஒரு ஆசை மாறும். நல்ல சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு குடும்பத்தில் இதுதாங்க நமக்கு வாழ்க்கை, இதான் நமக்கு Husband, இவர் தான் நமக்கு மாப்பிள்ளை என்று போகும்போது இன்னொருத்தனில் ஆசை வந்துட்டு, அழகு வந்துட்டு, அப்படி என்று வந்துட்டு என்றால் பாரிய பிரச்சனைகள் வந்துடும் வந்துடும். அப்போ ரசூலுல்லாஹ்வுடைய அந்த ஹதீஸை பாருங்க, அதுக்கு பொருத்தமாக இருக்கு. எனவே நம்மளோட உடுப்பு நம்மளோட மானத்தை பாதுகாக்கிற உடுப்பாக இருக்கணும். நம்மளோட உடுப்பு நம்மளோட மானத்தை பாதுகாக்கணும், மறைக்கணும். ஆனால் அது நம்மளோட மானத்தை பார்க்கணும், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை, அவ்வளவும் இருக்கணும். இது இருக்குதா? இதில் சில பிழைகள் வார நெருங்கி பழக விடுற. இந்த உடுப்பு நம்மளோட மானத்தை மறைச்சிக்கிட்டு இருக்க கொள்ள நெருங்கி பழக விடுறோம். நம்ம எப்படி நெருங்கி பழக? தனிமையில் பேச விடுறோம், டிரைவரோட தனியாக விடுறோம். நெருங்கின உறவும் அருமையும் பக்கத்தில் இருக்கிற அருகாமையும் பாசத்தை கொண்டாந்து வச்சிரும். பக்கத்தில் இருந்து பழக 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 அசிங்கம் மறைந்து அன்பு பெருகும். இது சாதாரணமான ஒரு தியரி. அந்த வீட்டில் இருந்து படித்த பிள்ளை, அந்த வீட்டில் ஒரு வழி இருக்கிற மாப்பிள்ளையே வாரதில்லை, ஒரு கருப்பி அழகே இல்லை. அங்கே இருந்து ரெண்டு வருஷம் படித்தவனுக்கு அங்கே பண்ணி நாவலத்தம் பண்ணும், அதுதான் அழகுன்றுவான். அந்த நெருக்கமாக இருந்து பழகினது பாசமாக மாறிடும். இன்றைக்கு என்ன நடக்குது? இந்த வரம்பை மீறுறோம். நம்ம மானத்தை மறைக்கணும், மானத்தை பாதுகாக்கணுங்கிற வரம்பை மீறி என்ன செய்யறண்டா, சோசலிச வாழ்க்கை வாழ்கிறோம் நம்ம. இன்னைக்கு கேள்விப்படுறோம், சே எப்படி மறைஞ்சு வாழ்ந்து ஓடிட்டான், டிரைவரோட ஓடிட்டான்டா. டிரைவரோட சும்மாவா ஓடுவான்? டிரைவரோட ஓடுறதா இருந்தால் நேரத்தோட எவ்வளோ பிளான் நடந்திருக்கணும், எவ்வளவு நெருக்கமான பேச்சு போயிருக்கணும், எவ்வளவுக்கு அவள் நம்பியிருக்கணும். என்ன நடந்த? இவர் போட்டுக்கு இருந்த உடுப்புக்கு வலி இருந்திருக்குது, லூஸ். இவர் போட்டிருந்த உடுப்பு ஃபிட் இல்லை, முடிஞ்சு. எனவே இந்த அனாச்சாரங்களுக்கெல்லாம் காரணம் நம்ம ஆடை என்கிற விஷயத்துல கவனம் இல்லாமல் இருக்கிறது. இன்டர்நெட்டை போட்டு கொடுத்துருவோம், ஃபோனை கொடுத்துருவோம், ஸ்கைப்பை கொடுத்துருவோம், ஃபேஸ்புக்கை கொடுத்துருவோம், ஃப்ரீடம் தனியே போக விட்டுருவோம், வேலை செய்கிற இடத்துல விட்டுருவோம், ஃபங்க்ஷன் என்று விட்டுருவோம். ஒரு பாதுகாப்பு கொடுக்கல. நாம் உடுப்பாக இருந்து பாதுகாக்கணும். அது ஆம்பளையும் பொம்பளையும் பொம்பளை ஆம்பளையும் உடுப்பாக இருந்து பாதுகாக்கணும். பாதுகாத்தா இந்த பிரச்சனை வராது. இப்படி என்று நம்ம என்ன செய்யணும், யோசிக்கணும். ரெண்டாவது விஷயம், இந்த ஆடைக்கும் நமக்கும் இடையில உள்ள பொருத்தப்பாடு பார்க்கணும்னு நான் சொன்னேன். பொருத்தப்பாடு பார்க்கணும். அல்லது இந்த ஆடை இப்படித்தான் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்போதான் அந்த ஆடையை நாங்கள் மெயின்டைன் பண்ணலாம். நமக்கு பொருத்தமான ஆடையை நாங்கள் வேண்டி எடுத்திருக்கணும். அல்லது வேண்டி எடுத்த ஆடோட தன்மையை நாங்கள் புரிஞ்சு நடக்கணும். ரைட், இந்த உடுப்பு ரொம்ப நைஸ், இந்த உடுப்பு ரொம்ப நைஸான உடுப்பு. இந்த உடுப்பை இந்த இடத்துல இப்படித்தான் பாவிக்கணும். இது இருந்தால் கசங்கும் பின்னுக்கு. அப்போ இதை கொஞ்சம் உசத்தி தான் நாங்கள் ட்ரௌசரை சீட்டில் வச்சு தான் உட்காரணும். இந்த உடுப்பில் தண்ணி பட்டா இப்படி ஆகும், இதை தண்ணி படாம உசத்தணும், இது இப்படித்தான் அப்படின்னு தெரிஞ்சிருந்தோம்டா நம்மளோட ஆடையை நாங்கள் மெயின்டைன் பண்ணுறது லேஸ். ஒரு Husband இப்படித்தான் அவரோட பர்சனாலிட்டி என்று பொண்டாட்டியை தெரிஞ்சுக்கணும். ஒரு பொண்டாட்டியை இதுதான் இவரோட பர்சனாலிட்டி, இவரோட பர்சனாலிட்டி தான் ஒரு புருஷனை தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சிருந்தா மெயின்டெனன்ஸ் லேஸ். இன்றைக்கு என்ன நடக்குதுண்டா, நம்மளோட பர்சனாலிட்டிக்கு நம்மட Wife எதிர்பார்க்குறோம், ஒய்ஃபோட பர்சனாலிட்டி புருஷனை எதிர்பார்க்குறான். இவர் இப்படித்தான் இருக்கணும்னு எதிர்பார்க்க, அது வாழ்க்கைக்கு ரொம்ப கஷ்டம். இவர் இப்படித்தான் நினைக்காட்டி வாழ்க்கைக்கு கஷ்டம். இன்றைக்கு உதாரணத்துக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகள் இந்த பர்சனாலிட்டி டிஸார்டர். பர்சனாலிட்டிங்கிறது ஒரு ஒருத்தரை தன்மை, ஒருத்தரை பொலிசின்னு சொல்லுவோம். ஒரு அவன் கொள்கை, அவன் பொலிசி, அவன் ஸ்டைலு, அவன் பண்பு, இதுதான் பர்சனாலிட்டி. ஒருத்தரை பண்பு அப்படி சொல்லலாம், ஒருத்தரை பண்பு அது பர்சனாலிட்டி. அது சிலருக்கு சிலது வித்தியாசமாக இருக்கும். கூடுதலாக பிரச்சனையும் கோபமும் பார பர்சனாலிட்டி எது தெரியுமா? கூடுதலாக பிரச்சனை கோபம் பார பர்சனாலிட்டி என்ன தெரியுமா? ஒரு சிலர் இருப்பாங்க கடும் நீட்டாக இருப்பாங்க, பக்காவா நீட், கடும் நீட்.